ஒருவர் மீது ஜக்காத்து கடமையா இல்லையா என்பதை நிர்ணயிக்க வெள்ளியை ஒரு அடிப்படையாக கொள்ள வேண்டுமா அல்லது தங்கத்தை அடிப்படையாக கொள்ள வேண்டுமான்னு கேட்குறீங்க. கேள்வி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜக்காத் என்பது மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாக நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கு. அப்போ ஒருத்தர் மீது ஜக்காத்து கடமையா இல்லையா, எப்போ ஜக்காத்து கடமையாகும் என்பதை அறிந்து கொள்வதற்கான கட்டாயம் ஏற்படுது. ஆனால் இது குறித்த அறிஞர்களிடத்தில் இரண்டு கருத்துகள் நிலவுது. ஒன்று, தங்கத்தை அடிப்படையாக நம்ம கொள்ள வேண்டும் என்பது. இந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் அதிகமான பேர், மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. மற்றொரு சாரார் வந்து வெள்ளியை அடிப்படையாக கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. அவங்க மைனாரிட்டி. ஆனால் நாம் ஒரு முடிவு எடுக்கணும், நம்ம என்ன செய்யணும்? மெஜாரிட்டி மைனாரிட்டியை பார்க்கணும் கிடையாது. யார் வந்து சரியான ஒரு ஹதீஸின் அடிப்படையில் சட்டத்தை சொல்கிறாங்களோ அதை நம்ம எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு மூமியனுடைய நிலைப்பாடாக இருக்கணும். ஏன்னா ஜக்காத்தினுடைய அளவுகோலை நிர்ணயிப்பதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் திருக்குரானில் வந்துட்டு சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக என்ன செஞ்சுட்டான், அல்லாஹ் சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்கிறதுனால ஹதீஸ்களில் தான் நம்ம பார்க்கணும். அப்போ தங்கத்தை அடிப்படையாக கொள்ளணும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க முன்வைக்கக்கூடிய ஹதீஸ்கள் எல் அனைத்துமே பலகீனம். அதனால தான் அந்த அறிஞர்களை பெரும்பான்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கம் குறித்து வரக்கூடிய ஹதீஸ்கள் பலகீனம் தான் ஒத்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த உம்மத்து ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கொண்டு விட்டது, மக்கள்லாம் அதை தான் அழு நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்லி அவங்க வந்துட்டு இது சரி காண்றாங்க. ஆனால் இது ஏற்புடைய வாதமா? அப்போ மக்கள் ஒன்றை சரி கண்டுவிட்டாலோ அல்லது நிராகரிப்பதெல்லாம் மார்க்கமாகாது. அல்லாவும் அல்லாவோட தூதர் சொல்வது மட்டும்தான் மார்க்கம். அப்போ தங்கம் குறித்து வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே பலகீனமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியை குறித்து நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வெள்ளி குறித்து வரக்கூடிய அந்த ஹதீஸ் அடிப்படையாக கொள்ள வேண்டும் என்ற ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம வாசிக்கிறதுக்கு முன்னாடி இது இந்த வெள்ளியை குறித்து வரக்கூடிய ஹதீஸை வந்துட்டு தங்கத்தை தான் அடிப்படையாக கொள்ளணும்னு சொல்றாங்களே, அந்த அறிஞர்களும் மறுக்காத ஹதீஸ், யாராலும் மறுக்க முடியாத ஒரு அவ்வளவு வலுவான ஒரு ஹதீஸாக இருக்கிறது வெள்ளியை அடிப்படையாக கொள்ள வேண்டும் என்பது. இந்த ஹதீஸ் வந்து புகாரினுடைய ஆயிரத்தி நானூற்றி ஐந்தாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. தமிழாக்கத்தை எடுத்து நீங்கள் கூட என்ன செய்யலாம், பார்க்கலாம். அபு சயீத் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லைச ஃபீமா தூன ஹம்சி அவாக்கின் சதகா, ஐந்து ஊக்கியாவுக்கு குறைந்த அளவுல வெள்ளியில ஜக்காத் இல்லை அப்படிங்கிறது அந்த ஹதீஸினுடைய ஆரம்பம். அப்போ என்ன இதுல இடம் பெற்றிருக்கு, யாரு மீது ஜக்காத்து கடமை அப்படிங்கிறத வந்துட்டு அறிவிக்கக்கூடிய தெளிவான ஹதீஸ். ஐந்து ஊக்கியா வெள்ளி யாரிடத்துல இருக்கோ அவருக்கு தான் ஜக்காத்து கடமை என்று இந்த ஹதீஸ் தெளிவாக நமக்கு சொல்கிறது. அப்போ ஒரு ஊக்கியா என்பது வந்துட்டு நாற்பது திர்ஹம். ஒரு ஊக்கியா என்பது நாற்பது திர்ஹம். அன்றைய ஒரு திர்ஹத்தினுடைய இன்றைய எடை, அதெல்லாம் வந்து இன்னைக்கு கூட ஆய்வகத்தில் உள்ள ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கு. அதில் வந்துட்டு ஆய்வு செய்து என்ன சொல்றாங்கன்னா, அன்றைய ஒரு திர்ஹத்தினுடைய இன்றைய எடை வந்து மூணு புள்ளி ஆறு கிராம் என கணக்கிடப்பட்டிருக்கு. அப்போ இரநூறு திர்ஹத்தோட இடைய எடை வந்து எழுநூற்றி இருபது கிராம். நீங்களே வந்துட்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணால் உங்களுக்கு வந்துடும். மூணு புள்ளி ஆறு இன்ட்டு இரநூறு போடுங்க, அப்போ எழுநூற்றி இருபது கிராம். அதாவது வெள்ளியை அளவுகோலாக கொள்ளும்படி இந்த ஹதீஸ் சொல்லுது. எவ்வளவு? எழுநூற்றி இருபது கிராம். அன்றைய கணக்கில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? ஐந்து உக்கியாங்கிறாங்க. அந்த ஐந்து உக்கியாங்கிறது வந்து நாம் வந்துட்டு அந்த காலத்தில் இருந்த நாணயத்தினுடைய வெயிட்டு அது இன்றைய அளவுக்கு நம்ம வந்து மேட்ச் பண்ணி எடுத்தோம்னா அது எழுநூற்றி இருபது கிராம் வருது. எழுநூற்றி இருபது கிராம் வெள்ளி. அப்போ இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்க இந்த இந்த கால இந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு கிராம் வந்து எண்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிற அளவுக்கு வருது. அப்போ எண்பத்தெட்டு இன்ட்டு எழுநூற்றி இருபது போடுங்க, அப்போ அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வருது. இது முன்பின் செல்லலாம். நாம் அடிப்படையாக கொள்ள வேண்டியது வந்துட்டு வெள்ளி தான், வெள்ளியினுடைய மார்க்கெட் நிலவரம் தான். அப்போ இன்றைய க நிலவரப்படி அறுபத்தி மூணாயிரம் ரூபா ரவுண்டாக சொல்கிறோம். ஒரு அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக நீங்களே பார்த்துக்கலாம். அதை நிர்ணயிக்க முடியாது. நம்ம அதை நம்ம எப்பொழுதுமே ஒரே அளவுன்னு சொல்லி ரூபாய் மதிப்பில் சொல்ல முடியாது. மார்க்கம் வெள்ளியில் சொல்லிருச்சு. அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். எழுநூற்றி இருபது என்ன இன்னைக்கு என்ன ரேட்டுங்கிறது கூகுளில் அடித்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்னங்கிறத பார்த்து எழுநூற்றி இருபதோடு வகுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிடும் எந்த என்ன அமௌண்ட் இருந்தால் நமக்கு கடமை அப்படிங்கிறது. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த அமௌண்ட் இன்னைக்கு படி பார்த்தீங்கன்னா அறு அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபதுன்னு சொன்னோம்ல, இந்த அளவிற்கான அளவுக்கு வெள்ளி இருந்தால் நம்மளுக்கு ஜகாத் கடமை விளங்கக்கூடாது. இந்த அளவிற்கான ப அது வந்து வெள்ளியாகவே இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அசையும் சொத்து அசையாத சொத்து எதுவாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு சொத்து அது பணமாக இருந்தாலும் சரி, அதனுடைய மதிப்பு வந்து அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ரவுண்டாக சொல்கிறோம், சும்மா அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது சொன்னோம்ல, அந்த அளவிற்கு இருக்குமே ஆனால் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும். ரெண்டரை சதவீதம் ஜக்காத்து கொடுக்கணும் என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த ஹதீஸ் ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ நாம் வந்துட்டு நம்மளிடத்துல இப்போ இந்த ஹதீஸை வந்து சரியான ஹதீஸாகவும் இருக்குது, இதை நம்ம அடிப்படையாக கொண்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதமான மக்கள் அப்படிங்கிற அளவுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு யார் எடுத்து அறுபத்தி மூணாயிரம் ரூபா இல்லாமல் இருக்குது, அது தங்கமாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம இடத்துல டோட்டலாக ஒட்டு மொத்தமாக நம்ம எவ்வளோக்கு வர்த்து அறுபத்தி மூணாயிரம் வர்த்து இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம இடத்துல இருக்குமானால் அது பேங்க் லாக்கரில் இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் சரி, அப்படி இருக்குமே ஆனால் நாம் என்ன செஞ்சிடணுமா, ரெண்டரை சதவீதம் கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் தங்கத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய ஹதீஸ் வந்துட்டு பலகீனமாக இருக்கிற காரணத்தினாலையும், வெள்ளியில் அளவுகோலாக கொள்ளக்கூடிய ஹதீஸ் வந்துட்டு சையான ஹதீஸாக இருக்கிறது என்ற காரணத்தினாலும் வெள்ளியை நாம் அடிப்படையாக கொள்வதுதான் சரியான ஒரு முறையாக இருக்கிறது.
ஆனால் அதே சமயம் ஒருவர் வந்து இல்லைங்க தங்கத்துக்கும் ஒரு ஹதீஸ் சரியான ஒரு ஹதீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஹதீஸை கூட இங்கே பதிவு செய்து இதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு ஹதீஸ் இருக்குங்க, நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலாம்னா எடுத்து நீங்கள் தாராளமாக எடுத்து நீங்கள் காண்பிக்கலாம். ஏன்னா இது குறித்து நம்ம வந்துட்டு கண்மூடித்தனமாக என்ன செய்யலைன்னா சொல்லலை, முழுவதுமாக இது குறித்து வரக்கூடிய எல்லா ஹதீஸுகளையுமே பார்த்து தான் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா இது வெள்ளி என்பது தான் அடிப்படையாக கொள்வது சரியானது என்று சொல்லப்பட்டிருக்கு. எனவே அதையும் தாண்டி யாரும் ஒருத்தங்க சொல்வார்களே ஆனால் அவங்க ஆதாரத்தை முன் வைக்கணும். ரொம்ப பாருங்க, நசையில் இருக்குது, திருமதியில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இது இது சரியான ஹதீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது குறிப்பிட்டு நீங்கள் கூட கேட்கலாம், நம்ம அதுக்கான விளக்கம் என்ன செய்வோம், வழங்குவோம்.